அடுத்தபடி நான் பாடுறேன், அதை நீங்கள் எண்ணி ஏங்கி அதே மாதிரி இருக்கணும். இப்போ நான் பாடப்போகிறது என்னை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய உயிரை எண்ணி. ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது ஓம் என்பது பிரணவம். ஆக எனக்குள் ஜீவனாக இருந்து இயங்கும் உயிரைத்தான் ஓம் என்று சொல்வது. ஓம் அதை அது இயங்கி எனக்குள் இம் என்று அடங்கி நான் எண்ணிய இயக்கங்களை அனைத்தும் இயக்குகின்றது என்று பொருள். ஆகவே ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து குணங்களுக்கும், இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து தசைகளுக்கும், இந்த உடலில் உள்ள எண்ணங்களுக்கும் அனைத்துக்கும் குருவாய் இருப்பது நமது உயிர். அதனால்தான் ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது நம்ம உயிரை எண்ணி ஏங்கணும். அதே சமயம் எமது குருநாதர் பேரும் ஓம் ஈஸ்வராங்கிற போது அவர் ஜீவன் உள்ள சக்தியாக குருவாக நின்று விண்வெளியின் ஆற்றமிக்க சக்தியை தனக்குள் வளர்த்து உயிர் எப்படி ஒளியாக நின்று இயங்குகின்றதோ இதை போல அவரின் மனித உடலில் இருந்த உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாற்றி இன்றும் நிலையான ஒளி சரீரமாக சப்தரிஷி மண்டலமுடன் ஒன்றாக ஒன்றி இன்றும் நிலைத்திருக்கின்றார். அவர் காட்டிய அந்த நன்னாள அந்த நாளைதான் இந்த உடலிலே இந்த உணர்வை ஒளியாக மாற்றிய அந்த நன்னாள் தான் நாளைய வைகுண்ட ஏகாதசி என்ற நாள். ஏகாதசி என்பது என்றும் ஒளிமயமான நாள், எதுவுமே துயரமற்ற நாள், துயரத்தை நீக்கிய நாள் என்று. ஆகவே எமது குருநாதர் அவர் பெயரும் அந்த ஈஸ்வரா என்ற நிலை வருவதனால் அவருடைய நினைவும் நம் உயிருடன் ஒன்றி நினைத்து நாம் இதை இயங்க வேண்டும். நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணும் போதெல்லாம் வெறும் வாயால் நாம் வெறும் வார்த்தைகளாக சொல்வது பயனற்றது. நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று நாம் சொல்லும்போது நம் உயிரை பரிபூர்ணமாக நினைவில் வைத்து எனக்குள் ஈசனாக இருந்து இயங்குவதும் இந்த உடலுக்குள் அனைத்து உணர்வுகளுக்கும் குருவாக இயக்கிய நிலை பெற்றது என்ற இந்த நினைவு கொண்டுதான் நாம் இந்த சொல்லை சொல்லும் போதெல்லாம் எண்ணி இயங்க வேண்டும்.
ஏனென்றால் எல்லா மகரிஷிகளும் இத்தகைய பேரண்டத்தின் பெரு உண்மையுடைய நிலைகளை மனித உடலுக்குள் எப்படி இயங்குகிறது என்றே காட்டினார்கள். ஆகவே ஆதி சக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா போது சூரியன் விஷத்தால் தாக்கப்பட்டு அந்த விஷத்தின் தாக்குதல் தாங்காது சுழற்சியின் வேகம் அதிகமாகி அதனால் ஏற்படும் வெப்பத்தின் தணல்கள் அது ஓங்கி வளர்ந்து விஷத்தை அது வெளிப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தை அது இயக்கும் நிலைகள் பெற்றது. இதை போன்றுதான் நாம் தேள் கொட்டினால் எப்படி நாம் துடிதுடித்து வேகத்தின் இயக்கம் அதிகமாகின்றதோ இதை போன்றே இந்த உயிரணுக்குள் விஷத்தின் துடிப்பு அதிகமாக அது தூண்டும் நிலைகள் வரும்போதுதான் உயிரணுவாக தோன்றி அந்த இயக்கத்தின் ஆற்றல் கொண்டு விஷத்தின் தாக்குதல் தாங்காத நிலைகள் கொண்ட உயிரின் துடிப்பு அலைகள் ஏற்படும் நிலைகள்தான் மற்றதை உருவாக்கும் நிலைகள் பெறுகின்றது. ஆகவேதான் ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா என்று சொல்வது. நமது உயிர் இந்த உயிராக இயங்குவதற்கு ஆதிசக்தியான விஷத்தின் உணர்வின் இயக்க சக்தியாக அது மாறி அது உயிரின் இயக்கமாக மாறுவதை தான் ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணுவது. ஆகவே அந்த இயக்கத்தின் தொடர்பாக இந்த உயிரின் துடிப்பு அதிகமாகும்போது எப்படி சூரியனுக்கு வெப்பங்கள் ஏற்படுகின்றதோ அதை போல நம் உயிரின் நிலைகள் கொண்டு இந்த துடிப்பு இயக்கத்தால் இயக்கும் நிலைகள் கொண்டு நம் உடலில் காந்தங்கள் பரவுகின்றன. இப்போ சூரியன் எப்படி தனக்குள் வெப்ப காந்தங்களை உருவாக்கி ஓர் பிரபஞ்சத்துக்குள் அனைத்து கோள்களும் தனக்குள் அணைத்து அதனின்று பெறும் சக்தியை தனக்குள் ஒளியாக மாற்றி தன் ஒளியின் சுடராக அந்த காந்தத்தை உற்பத்தி செய்து மற்றதிலும் இயக்கச் செய்கின்றதோ அதே போலதான் நமது உயிரும் இதை போன்ற நிலைகள் கொண்டு இயக்கப்பட்டு நம் உணர்வின் அலைகளை காந்த அலைகளை பரப்பி இந்த உடலுடன் உடலாக இயக்கச் செய்து இந்த உணர்வின் எண்ண அலைகளாக இயக்கும் நிலைகள் நமக்குழுந்து ஈசனாக இயக்கிக் கொண்டிருப்பது நமது உயிர் என்ற இந்த நிலையை தெளிவுற தெரிந்து கொள்வதற்கு ஈசனான எமது குருநாதர் அந்த இயக்க சக்தி உணர்ந்த நிலையை உணர்த்தி அவர் உணர்த்தி நிறைவு கொண்டுதான் எமக்குள் இயங்கும் உயிரை ஈசனாக மதித்து என் குரு வழியில் நான் அதை உங்களுக்கும் உபதேசிக்கின்றேன். எமது குருநாதர் எவ்வழியில் எனக்கு வழிகாட்டினாரோ அவ்வழியை நீங்களும் பின்தொடர்ந்து அந்த மெஞ்ஞானிகள் சென்ற வழியில் நாமும் அது செல்வதற்கு ஏதுவாகும். ஆக அன்றைய ஞானிகள் காட்டிய ஒவ்வொரு உணர்வின் சக்தியும் அவர் உடலிலே விளைவித்த ஆற்றல் மிக்க சக்திகள் நமக்கு முன் அது நாம் இப்போ பேசினாலும் இந்த உணர்வின் ஒளி அலைகள் வெளிப்படுவதை சூரியனின் காந்த சக்தி அது கவர்ந்து அந்த ஆற்றல் மிக்க எண்ண அலைகளாக அது கடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்று ரேடியோக்குள்ளேயோ மற்ற டிவிகளிலேயோ ஒளிபரப்பு செய்யும் இந்த உணர்வின் சக்தியை எப்படி அதே எந்திரத்தின் அதே அலைவரிசையில் வைத்து படநிலைகளையும் பார்க்கின்றோம், ஒளி அலைகளையும் நாம் பார்க்கின்றோம். இதை போன்றுதான் நாம் பேசும் சாதாரண பேச்சும் சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது. ஞானிகள் மகரிஷிகள் அவர்களிடத்தில் எடுத்துக்கொண்ட ஆற்றல் மிக்க ஈச்சக்தியும் அவர் உடலிருந்து வெளிப்படுத்திய நிலைகள் அது சூரியனின் காந்த சக்தியால் கவரப்பட்டு இன்றும் அது சுழன்று கொண்டிருக்கின்றது. அந்த ஞானிகளின் ஆற்றல் மிக்க அச்சக்தியை நாம் பெறுவதற்குத்தான் இந்த தியானம் என்ற நிலையில் எமது குருநாதர் காட்டிய நிலைகள் கொண்டு நமது உயிரின் ஆற்றல் நமக்குள் இயக்கக்கூடிய சக்தி நாம் உணர்ந்தறிந்து நாம் எப்படி ஒரு மேக்னெட்டுக்கு அதிகமான காந்தத்தை அதிகமாக கூட்டச் செய்யும்போது அந்த சுழற்சியின் வேகத்தை கொண்டு கரண்ட் உற்பத்தி செய்கின்றதோ அதே போல நம் உயிரின் இயக்க ஓட்டத்தின் நிலைகள் கொண்டு நமக்குள் காந்த புலனை அதிகமாக கூட்டி அதன் வழிகொண்டு நமக்குள் ஆற்றலின் சக்தியை பெருக்கச் செய்வதேதான் அந்த நிலை. ஆகவே அதை நாம் நினைவில் கொண்டுதான் இயக்கப்பட வேண்டும். ஒருவர் நமக்குள் குற்றம் செய்வோரு நாம் ஒருவர் குற்றம் செய்தோரை எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் இயங்கிய அந்த கோப உணர்ச்சிகள் நமக்குள் எவ்வளவு துரிதமாக இயக்குகின்றதோ இதை போன்றுதான் நம் உயிரின் நினைவலைகளை அந்த மெய் ஒளி பெற வேண்டும் என்று ஆற்றலின் நினைவை நாம் கூட்டும் போதுதான் அந்த இயக்க சக்தியின் ஓட்டத்தை அதிகமாக கூட்டி நாம் எண்ணிய சக்தியை நாம் பெறக்கூடிய தகுதியை பெறுகின்றோம். அந்த தகுதியை பெறச் செய்வதற்குத்தான் மகா ஞானிகள் ஒவ்வொருவரும் அந்த இயக்கின் உண்மையின் இயக்க சக்தியை எவ்வளவோ தெளிவுற உணர்த்தி உள்ளார்கள். அதையும் உங்களுக்குள் இப்போ நீங்கள் உணர்றீங்களோ இல்லையோ, ஒன்றும் அறியாத வாயில்லாத நாடாக்கள் இப்போ எப்படி பதிவாக்குகின்றதோ இதே போல உங்களுக்குள் இருக்கக்கூடிய மேக்னெட்டும் உங்களுக்குள் ஈர்த்து அந்த தனக்குள் பதிவு செய்யும் நிலையும் நீங்கள் கூர்ந்து அதை கவனிக்கும் போது இப்போ எப்படி புகைப்படங்கள் எடுக்கப்படும் போது அதனுடைய மேலே விழும்போது அதனுடைய சக்திகள் அது பதிவாகின்றதோ அதே போல் மைக்கி அதன் முன் நிற்கப்படும் போது ஈர்த்து பதிவாக்கின்றதோ அதே போல உங்கள் எண்ணங்களை செம்மையாக உங்கள் நினைவின் அலைகளை கண்ணின் நினைவு அலைகளை நாம் இதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் நீங்கள் ஏங்கி இருந்தாலே போதுமானது. அதுவே பதிவாகி மீண்டும் நினைவலைகள் உறப்பும்போது மெய்ஞானியின் அருள்ஒளியை நீங்கள் பெறும் தகுதியை அது பெறுகின்றீர்கள். ஆகவே சாமி என்னமோ சொல்லுகின்றார், ஏதோ சொல்லுகின்றார், சொல்றவரிலும் பொறுத்திருப்போம் என்ற நினைவுகளை வேறு பக்கம் திசைத்திருப்பாது. உங்கள் நினைவின் எண்ணங்களை எவ்வளவு தூரம் பதிவு செய்கின்றரோ அந்த பதிவின் ஆற்றல் மிக்க சக்தி மெய்ஞானின் அருளாற்றலை நீங்கள் பெறும் தகுதியை பெறுகின்றீர்கள். அதை பெறச் செய்வதற்கே தான் உங்கள் உயிரின் இயக்கத்தின் ஓட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை தன்னைத்தானே தனக்குள் இயங்கும் ஆற்றலை நமக்குள் இருப்பதை நான் அறிந்து கொள்ளவில்லை என்றால் பிறரின் நிலைகள் நாம் அறிந்து கொள்வதே மிக கடினம். நமக்குள் எண்ணிய எண்ணங்கள் நமக்குள் இயக்குவதை நாம் கட்டுப்படுத்தவோ அல்லது நமக்குள் எண்ணிய உணர்வுகள் நமக்குள் இயங்குவதை நாம் அறிந்து கொள்ளும் திறனற்றனாக இருந்தவை என்றால் நாம் பரிணாம வளர்ச்சியை வளர்ந்து வந்த ஒரு உயிர் ஒரு உடலை பெற்ற பின் பரிணாம வளர்ச்சி இந்த மற்ற மிருக உணர்வுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசமற்று சென்று விடுகின்றது.
ஆகவே நாம் மெய் உணர்வின் தன்மையை நமக்குள் வளர்ந்து அறிந்துணர்ந்து செயல்படும் இந்த ஆற்றல் மிக்க இச்சக்தியின் மனித உடல் பெற்ற பின் இதை நாம் ஒவ்வொன்றும் நாம் எந்த அளவுக்கு கூர்மையாக கவனிக்கின்றோமோ இந்த உணர்வின் தன்மையை நாம் எடுத்துக்கொண்ட சுவாசமும் எடுத்துக்கொண்ட எண்ணத்தின் உணர்வும் நமக்குள் அவதார புருஷனாக மாற்றுகின்றது. நாம் வேடிக்கையாக பிறர் சண்டையிடுவதை நாம் பார்த்து கொண்டிருந்தால் போதும், நம்முடைய கண்கள் அவர்களை கூர்ந்து கவனிக்கும் போது அவர்கள் பேசும் தவறான உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகளும் துன்புறுத்தும் உணர்வின் சொல்கள் வெளிப்படுவதை நம் கண் படம் எடுத்து அவர் வெளிப்படுத்தும் உணர்வின் சக்தியை நாம் இருத்து நமக்குள் உணரப்பட்டு நமக்குள் பதற்றமும் ஆத்திரமும் வெறுப்பும் வேதனையும் கொள்வது போல அந்த வேதனையான உணர்வுகள் நமக்குள் சேர்கின்றது. ஆனால் அவர்கள் தவறு செய்வதை நாம் உற்று பார்க்கின்றோம். ஆனால் அந்த உணர்வின் ஆற்றல்கள் நமக்குள் பெருகி இன்றைய கூர்மை அது எனக்குள் உணர்வின் வினையாக சேர்க்கப்பட்டு இதனின் தன்மை கொண்ட அவதார புருஷராக என் உடலின் தன்மை அது ஏற்படுகின்றது. ஆக நமக்குள் எடுத்துக்கொண்டே இந்த உயிர் நமக்குள் இருப்பதை நாம் பார்த்து உணர்ந்த இந்த சக்தி என் உடலுக்குள் வரும்போது இன்று மகிழ்ச்சி பெற்ற இந்த உடலாக இருந்தாலும் துன்புறுத்தும் வேதனைப்படும் ஒருவருடைய செயலை நாம் கண்கொண்டு கூர்ந்து அதை நாம் கவனிக்கின்றோம். அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு இப்படி செய்கிறார் என்ற வேதனையை நாம் படுகின்றோம். இந்த உணர்வின் சக்தி நமக்குள் அது வரப்போகும்போது கூர்மை அவதாரம் என்று அன்று மெய்ஞானிகள் காரணம். எதை நாம் கூர்ந்து கவனித்து அந்த உணர்வின் சக்தி நாம் எண்ணி இயங்குகின்றோமோ அதனின் உணர்வு கொண்டு நமக்குள் நம்மை அறியாமலேயே அவர்கள் செய்த தீய வினையும் இந்த உணர்வின் ஆத்திரத்தை ஊட்டும் உணர்வுகள் நாம் அறிந்து உணர்ந்தாலும் இந்த உணர்வின் உமிழ்நீராக சுரக்கப்பட்டு நம் உடலுக்குள் அது பதிவாகி மீண்டும் அவர்கள் எண்ணும்போது ஐயோ என் தவறு செய்ய முட்டாள் என்ற நிலைகள் நாம் பேசும் நிலைகளும் அவர்கள் செய்கை கண்டு அடிக்கடி வேதனைப்படுவதும் அவருடைய வேதனைகளை நாம் அடிக்கடி பேசி அது நுகர்ந்து நமக்குள் எண்ணங்களை பலவீனப்படுத்தி நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ளும் நிலை ஏற்படுகின்றது. ஆக கூர்மை அவதாரம் நாம் கொடுப்பதை நமது உயிர் அதை படைத்து நமக்குள் அதை செயல்படுத்துகின்றது. ஆகவே அந்த உணர்வின் சக்தி நமக்குள் அது வளரப்பட அடுத்த அவதாரம் என்ன? இன்று மகிழ்ச்சியாக நல்ல உடலாக இருப்பவர்கள் அடுத்த கணம் என்ன செய்ய நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு தப்ப ஒப்ப நம் உயிர் நம் அவதார புருஷனாக மெலிந்து நலிந்து அம்மம்மா ஐயையா ஐயையா அம்மம்மா என்ற நிலையில் நமக்குள் குரலின் நாதங்கள் சுரித்து அவர்கள் பேசிய துன்ப உணர்வின் தன்மை நமக்குள் அவதார புருஷனாக மாறுகின்றது. காரணம், நாம் கொடுப்பதை இதை படைத்து நம் உயிரின் தன்மைகள் உடல் அமைப்பும் அதற்கு தக்க நிலைகள் செயல்படுகின்றன. நாம் வேடிக்கையாக பார்த்தது இதை போன்றுதான் நாம் இன்று வேடிக்கை பார்க்கதாக நீங்கள் சண்டை போடுவர்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்து நின்று அவர்களுடைய குறைகளை நீங்கள் உங்களுக்குள் உணர்வாக ஏற்றுக்கொள்கின்றனரோ அதேபோல உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் குறைகள் நீங்கள் மெய்வார்கள் நான் பெற வேண்டும் என்ற கூர்மையான எண்ணங்களை செலுத்தி அந்த உணர்வின் ஆற்றல் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் நீங்கள் இருப்பீர்களே என்றால் இந்த உபதேசிக்கும் உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு நினைவை பதிவு செய்ய போகும்போது இயற்கையின் சக்தியுடைய நிலைகள் நாம் எப்படி மனிதனாக வளர்த்ததோ இதே போல மனிதனாக வளர்ந்து உணர்வை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த மெய் ஒளியின் தொடரை நாம் தொட முடியும். சாதாரண மனித வாழ்க்கை நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை அத்தகைய பெற்றது. அதனை நாம் நினைவில் வைத்து நாம் சொல்லும் நிலைகளை ஓம் ஈஸ்வரா குருதேவா என்பது விளையாட்டுக்கல்ல, சொல்லின் அழகிற்கல்ல. அப்படி எண்ணாதபடி நமக்குள் ஈசனாக நின்று குருவாக இயங்கி நமக்குள் புழுவிலிருந்து மனிதனாக தோன்று வரையிலும் ஒவ்வொரு எண்ண சத்தும் தாவர இனத்தின் மனங்களை நமக்குள் உணர்வின் எண்ணங்களாக மாற்றி அந்த உணர்வின் சத்தை நமக்குள் தசையாக மாற்றி அந்த உணர்வுக்கொப்ப உடம்பின் அமைப்பு கொடுத்து நமக்குள் சிருஷ்டித்த அவதார புருஷனாக மாறிய இந்த உயிரின் நிலைகள் மனிதன் ஆன பின் உயிரை யார் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அறிந்துணர சக்தி பெற்ற நாம் இந்த மனித உடலிலே நாம் எதை செயல்படுத்த வேண்டும் என்று எமது குருநாதர் எமக்கு எப்படி உபதேசித்து அருளாரோ, ஆகவே இன்று விஞ்ஞான உலகில் மனிதனுடைய சிந்தனைகள் சீர்குலைந்து சிந்திக்கும் திறனற்று செல்லும் விஷத்தன்மைகள் மிகவும் கொடூர நிலைகள் படர்ந்துள்ள இவ்வுலகில் சாக்கடைக்குள் வராகன் எப்படி நாத்தத்தை வெறுத்து அதற்குள் நல்ல பருப்பை நுகர்ந்து அதனுடைய பசி தீர்க்க அது எண்ணத்தை செலுத்தியதோ, அதை போன்று இன்று மனிதனுடைய வாழ்க்கை இன்று காற்று மண்டலமே நச்சுத்தன்மை நிலைகள் அடைந்துள்ள இந்த நிலையில் நமக்குள் சாக்கடைக்குள் வராகன் எப்படி அதை நாத்தத்தை பிளந்து அதற்குள் இருக்கக்கூடிய நல்ல பொருளை எடுத்ததோ, இதை போல நமக்குள் காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மை பரவி வரும் இந்த நிலையில் இந்த வேளையில் நாம் அதற்குள் மறைந்துள்ள மகா ஞானிகள் தனக்குள் வளர்த்தெடுத்து அந்த உணர்வின் சக்தியை வெளிப்படுத்திய நிலைகள் அருள் ஞான சக்தியான அருள் வித்துகள் அனைத்தும் நமக்கு முன் படர்ந்து கொண்டிருப்பதை அதை நுகர்ந்தெடுத்து நமக்குள் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நமக்குள் பெற்று அவர்கள் எப்படி உணர்வை ஒளியாக மாற்றி விண்ணின் நிலையை ஒளி சரீரமாக பெற்று என்றும் நிலையான நிலைகள் இருக்கின்றனரோ அந்த நிலை அடையச் செய்வதும் அந்த நிலைக்கு நாம் எண்ணியதை கொடுப்பதை படைப்பதும் நமது உயிரே. ஆகவே ஆதி சக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா என்ற இந்த உணர்வின் உணர்ச்சி பூர்வமாக எண்ணத்தில் எண்ணி மெய் ஒளியின் தன்மை பெற்ற நம் உயிரின் நிலைகளை இதை உணர்த்தி மிகுந்த மகா மெய்ஞானிகளுடைய உணர்வுடன் ஒன்றச் செய்து அந்த உணர்வின் சக்தியை நமக்குள் பெருக்கி அந்த சக்தியை பெறச் செய்வதற்குத்தான். ஆகவே ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா என்பது வெறும் வாயிலே அழகுக்காக சொல்லாது இருந்து நாம் பாடும் உணர்வின் தன்மையை உங்களுக்குள் அது பதிவாகி அந்த இயக்கத்தின் நிலைகள் பதிவு செய்யும். என் இசையில் நீ இசைப்பாய், அதாவது நான் சொல்லும் இந்த உணர்வின் நிலைகள் அனைத்தும் எனக்குள் உயிராக இருந்து இசைப்பதும் அவனே. ஆகையினால என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய்.
ஆக என் நினைவில் நீ வருவாய் என்பது ஈஸ்வரா அந்த உயிர். நான் எதை நினைத்தாலும் எனக்குள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரின் நினைவுகள் அடிக்கடி வர வேண்டும். எனக்குள் ஈசனாக உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உணர்வின் சக்தி எனக்குள் நிலையாக இருந்து வர வேண்டும். தான் அறியாத ஒருவனை தீயதை நாம் பார்த்தாலும் ஈசனுக்கு அந்த தீய உணர்வின் தன்மை பட்டு அவனுக்கு எரிச்சலை ஊட்டி அவனாது தாங்காது நிற்கின்றான் என்ற நினைவு கொண்டு தீயதை நாம் பார்த்தாலும் அந்த உணர்வின் சக்தி ஈசனுக்கு அது படக்கூடாது என்ற நிலையில் மெய்ஒளியை நான் பெற வேண்டும், மகர்ஷிகளின் அருள்ஒளியை நான் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை நமக்குள் எடுத்த அந்த அபிஷேக நிலைகள் பட வேண்டும். ஏனென்றால் நமக்குள் தீயதை எண்ணினால் நமக்குள் இருக்கும் ஈசனுக்கும் அது படும்போதுதான் நமக்கு உடலிலேயும் அந்த தொல்லைகள் வருகின்றது. அதனால்தான் என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய் ஈஸ்வரா குருதேவா. நிலைகளும் அது ஒவ்வொரு நிமிஷம் அதை எண்ணி இப்போ நாம் பாடக்கூடிய பாடலை என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய் ஈஸ்வரா குருதேவா. நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில், இந்த உடல்லே இந்த உயிர் இல்லைன்னா இந்த உலகத்துக்குள் எதுவுமே இல்லை. நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கு அருள் செய்வாய் ஈஸ்வரா. ஆக இந்த விஞ்ஞானிகள் கட்டிய பேரன்பை உண்மையுடைய நிலைகள் அந்த நினைவலைகள் நாம் பெறுவதற்கு எனக்கு அந்த அருள் கொடு ஈஸ்வரா என்று என் உயிரை நான் கேட்டு வேண்டுகின்றேன். எனக்கு என் குருநாதர் காட்டிய அவ்வழி அதுவே, அதன் வழியே உங்களுக்குள் அதை நாம் காட்டுகிறேன். எனவே நீங்கள் எண்ணி உங்களிடம் உங்களை ஆண்டு கொண்டிருக்கும், உங்களை இயக்கி கொண்டிருக்கும் உங்கள் அந்த ஈசனை நீங்கள் மறவாது அவனிடம் வேண்டுங்கள். அது நான் வேண்டுவது போல நீங்கள் வேண்டும். பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உங்களுக்குள் இருக்கும் இந்த ஈசனை நான் என்னுடைய ஈசனான என் உயிரை வேண்டியிருக்கும் போது நீங்களும் அதே மாதிரி எண்ணி அந்த நினைவை கொண்டு ஏங்கிருங்கள். என் நினைவை எங்கெங்கோ அலைய விட்டு என் ஆசை என்னுள்ளே வளர்த்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்துவிடு ஈஸ்வராங்கிற போது இந்த உடல்ல மட்டும் இல்லை, இந்த உயிரின் தன்மை என்றும் நிலையான நிலைகள் கொண்டு இந்த ஒளியின் சரீரமாக நான் அறிந்துணர்ந்து செயல்படும் ஈசக்தியை போன்று எனக்குள் என்றுமே நீ ஒளியாக இருப்பது போல என் உணர்வின் தன்மைகள் அனைத்தும் ஒளியாக இருக்க வேண்டும் ஈஸ்வரா என்றுதான் நினைத்து பாடுகின்றேன். ஆகையினால ஓம் ஈஸ்வரா குருதேவா என்கிற போது நீங்கள் ஏதோ சாமி பாட்டா பாடுகின்றார், நல்லா இருக்கின்றது, ஆக ஈஸ்வரன் மேல் பாடுகின்றார் என்ற நிலைகள் இல்லாதபடி உங்கள் உயிரை எண்ணி, நான் என் உயிரை எண்ணி என் குருநாதர் காட்டிய வழிபடி நான் ஏங்கி நாம் பாடுவதை நீங்களும் அந்த ஏக்கத்துடன் கேட்டுணர்ந்து அந்த சக்தியை உங்களுக்குள் இந்த கூர்ம அவதாரம் என்பதை எந்த மெய்ஞானி நம்மளுக்கு அந்த ஒளியின் சரீரம் பெற்றாரோ அந்த சரீரம் பெறும் தகுதியை நாம் பெற வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இப்போ நாம் பாடப்போகும் பாடலை உங்களுக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
சோடா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொரூபா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொரூபா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொரூபா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா குருதேவா குருதேவா. ஆதிசக்தியின் அருள் பெற்ற குருதேவா கருணை சொரூபா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. என் இசையில் நீ இசைப்பாய், என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். ஓம் ஈஸ்வரா என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். உன் அருளை பெற்றிடவே என் நினைவை தந்து விட்டேன் உன்னிடம். ஓம் ஈஸ்வரா உன்னருளை பெற்றிடவே என் நினைவை தந்து விட்டேன் உன்னிடம். ஓம் ஈஸ்வரா குருதேவா குருதேவா, உன்னருளை பெற்றிடவே என் நினைவை தந்து விட்டேன் உன்னிடம். நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல், பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய். ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. என் நினைவை எங்கெங்கோ அலைய விட்டு என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்துவிடு ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. என்னுள்ளே என்றும் நீ இருந்துவிடு ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா.